ஏல அக்கங்கட்ட கூவ மாப்பிள்ளையில, நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். இன்றைக்கி இந்த பதிவு யாருக்குன்னா, நம்ம வணக்கண்டா மாப்பிள்ளை பங்காளி இருக்கார்ல, அவருக்கு தான். ஏ பங்காளி, நான் எத்தனை வாட்டி உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன் ஐயா. அந்த வீடியோ பார்க்க முடியும் ஒரு விஷயம் சொல்லிடுது ஐயா. இந்த நான் கட்சி கிச்சின்னு பேசினா யாரும் தப்பாக நினச்சிக்கிறாங்க. நான் எந்த கட்சியும் கிடையாது, எதுவும் கிடையாது. நான் சாதாரண ஒரு மனுஷன். இந்த பதிவு வந்து என் பங்காளி வணக்கண்டா மாப்பிள்ளைக்கு மட்டும்தான். யாரும் வந்து கோபப்பட்டுக்கிட்டு வந்துடாதீங்க, பயமாக இருக்குது. சரியா ஐயா? பங்காளி வணக்கண்டா மாப்பிள்ளை, நான் எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன். ஓ பங்காளி, கட்சி கிச்சி வீடியோ போட்டு தொலையாதையும். அழகாக நம்ம ரெண்டும் டான்ஸ் ஆடி வீடியோ போடுவோம். இல்லை ஏமா சாதனா இருக்கா, சாதனா கூப்பிட்டு வீடியோ போடுவோம். இல்லை இலக்கியா அத்தை இருக்கா, அவளை கூப்பிட்டு வீடியோ போடுவோம். அதை விட்டால் செல்வராணி இருக்கா, அவளை கூப்பிட்டு வீடியோ போடுவோம். இப்படிலாம் சொன்ன நீர் என்னைக்காவது கேட்டீரா பங்காளி? கட்சி கட்சி வீடியோ போட சொன்னால் கேட்டு தொலைவீரா? நான் அன்றைக்கே சொன்னோம்ல, அதை பற்றி வீடியோ போடாதையும், கட்சியை பற்றி வீடியோ போடாதையும், வந்து டின்னை கட்டிடுவாங்க, மூத்திர சந்தில் கொண்டு கும்மிடுவாங்கன்னு சொன்னால் கேட்டு தொலைவீரா பங்காளி? இப்படி கேட்காம கும்மு கும்முன்னு கும்மிட்டு போயிட்டாங்களே. உம்மா எதுக்கு இந்த கட்சி கிச்சி? பிள்ளைகளை கிள்ளைகளை நல்லா படிக்க வச்சு தொலையுமியா பங்காளி. இல்லைன்னா நம்ம ரெண்டும் சேர்ந்து சமையல் வீடியோ போடுவோம். உக்காளி தென்னை மரம் இருக்குது, தென்னை மரத்துக்குள்ள போய் சோத்த கத்த பொங்கி வீடியோ போட்டு வேறு லெவல் பண்ணுவோம். இல்லை இலக்கியாத்தியை கூப்பிட்டு போய் வீடியோ போடுமியா பங்காளி. அதை விட்டு போட்டு கட்சி கிச்சின்னு போவாதுமியா, போனாலே கும்மிடுவாங்க கும்மி. ஆமாம், சரி, உடம்பு கிடம்பு பாரும், நல்லா பார்த்துக்கோரும். நாளைக்கு வரமா ஹார்லிக்ஸ் கீர்லிக்ஸ் வாங்கிட்டு வரேன். சரியா பங்காளி?